ஆயிரத்தி எண்ணூற்று இருபது தசாப்தங்களிலே தொடர்ச்சியாக பிரித்தானிய ஏகாதிபத்திய கிழக்கிந்திய கம்பெனியினரால் புலம்பெயர்க்கப்பட்ட இந்திய துணைக்கண்ட தென்னிந்திய பெருநிலத்து தமிழ் தொல்குடி மக்கள் இலங்கை தீவுக்குள்ளே தொழில் நிமித்தம் கொண்டு வரப்படுகின்றனர். பல நெடிய இன்னல்களுக்குள்ளே கடல்வழி பிரயாணத்தின் கடுமையை தாண்டி எஞ்சியவர்கள் மன்னார் இறங்குதுறையில் இறக்கப்பட்டு ஏறத்தாழ இருநூறுக்கும் அதிகமான மைல்களை கால்நடை பயணமாக புதர்மண்டிய காட்டு வழியாக கடந்து இன்று மாத்தளை என அழைக்கப்படும் பன்னாகமம் என்னும் ஊரில் பல லட்சக்கணக்கில் இந்த மக்கள் தடுத்து வைக்கப்படுகின்றனர். மாத்தளையில் இருந்துதான் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த தமிழர்கள் தொழில் நிமித்தம் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இவ்வாறு சென்றவர்களில் அதிகமாக நாட்டின் மலைப்பிரதேசங்களுக்கு சென்றவர்கள் அங்கே கோப்பி, அதன்பின் தேயிலை என பெருந்தோட்ட பயிர்களை பயிரிட்டு இன்று வரை இந்த தேசத்தின் பொருளாதாரத்தை பெற்றுத்தரும் உழைப்பாளர்கள் ஆயினர். வெறும் வயிற்று பிழைப்புக்காக மாத்திரம் அழைத்து வரப்பட்ட இந்த தொல்குடியினர் உண்மையில் உயர்ந்த மனித பண்பாட்டு அடையாளங்களாக மானிடவியல் துறைக்குள்ளே செல்வாக்கு பெற்றவர்களாயிருந்தனர். இவர்களின் வாழ்வியல் முறையில் ஆதி தத்துவ மூலங்களை நடைமுறை வாழ்வில் கைக்கொள்பவர்களாயிருந்தனர். உண்மையில் ஆதி சடங்கு குணாம்சங்களே இந்த மக்களின் நாளாந்த வாழ்வில் வழக்கமாக இருந்தது. பேரிலக்கியங்களை படைத்து பெருநிலம் பிரித்து ஐந்திணை அமைத்து முதல் கரு உரி பொருள் கண்டவர்கள் இங்கே மலைநாட்டில் தங்களது சடங்கு சம்பிரதாய மரபு பண்பாடுகளை வெகு லாவகமாக கடைபிடிக்க தொடங்கினர்.
அவ்வாறு கடைபிடிக்கப்பட்ட பல்வேறு சடங்கு முறைகளான அர்ஜுனன் தபசு, பொன்னர் சங்கர், சித்திரகுப்தன் கதை, மாடன் திருவிழா, அத்தோடு காமன் சடங்கு அல்லது காமன் கூத்து அல்லது காமன் பண்டிகை அல்லது காமண்டி இவர்களின் சடங்கு சம்பிரதாய வழக்கத்தில் இந்த மக்கள் குடியேற்றப்பட்ட எல்லா இடங்களிலும், அதாவது ஹட்டன், மஸ்கெலியா, தலவாக்கலை, பலாங்கொட, பதுளை, பண்டாரவளை, அப்புத்தளை மற்றும் நாட்டின் கீழ்நாட்டில் காலியில் சில தோட்டங்களிலும் இந்த சடங்கு முறைகள் தனித்துவம் கொண்டதாக வருடா வருடம் பின்பற்றப்படுகின்ற ஆதி சடங்கு பண்புகளை கொண்டு நிகழ்த்தப்படுகின்ற ஒரு கலை வடிவமாக இன்றளவும் இருந்து வருகிறது.
அதாவது இந்தியாவிலிருந்து எங்கள் முன்னோர்கள், அதாவது எங்கள் தாத்தா, தாத்தாவோட அப்பா, இவங்க வந்து இந்த காமண்டியை இலங்கைக்கு வரக்குள்ளே கொண்டு வந்து இந்த இலங்கையில் காமண்டியை ஊண்டி அப்படியே அதை விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் தலையெடுத்த பிறகு இதை விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த காமண்டியை எடுத்து இப்போ செஞ்சுக்கிட்டு வந்த வாக்கில் இப்போ உள்ள இளைஞர்கள் அதை நல்லா உறுதிப்படுத்தி அதை நல்லா அழகாக செஞ்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஊரின் நடுவே காமண்டிக்கென பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மைதானத்தில் இதை காமன் பொட்டல் என அழைப்பர். மாசி மாதத்தில் இந்த காமன் பொட்டல் சுத்தம் செய்யப்பட்டு தூய்மையாக்கப்படும். மூன்றாம் நாளன்று ரதி, மதன், சிவன் இவர்களுடன் காப்பு கட்டும் சடங்கு நிமித்தம் ஊர் எல்லை தெய்வமான அம்மன் எல்லைக்கு செவ்வரளி, பூவரசு, மூங்கில், மாங்கொத்து, துவரை, ஆல், அரசு, கொய்யா, வேம்பு, கரும்பு முதலிய மரக்கிளை கொத்துகளை கொண்டு வைக்கோலால் சுற்றி கட்டப்பட்டு பின்னர் பூக்களில் அலங்கரிக்கப்பட்டு காமண்டி சடங்கினை வழிநடாத்தும் வாத்தியார் வீட்டிலிருந்து இந்த சடங்கு சம்பிரதாயம் தொடங்கப்படுகிறது.
இந்த காமண்டி உண்டுனா கைக்கும் எங்கள் ஊருக்கு வந்து ஒரு மறு மலர்ச்சி ஏற்பட்டுரும். ஊர் வந்து மறு மலர்ச்சி, செத்தவங்க கூட சில நேரம் உயிராக வந்து நின்றாலும் நின்றுவாங்க. அப்படி ஒரு மலர்ச்சி ஒன்று வந்துடும் இந்த ஊருக்கு, ஒரு செல்வாக்கு. காரணம் இங்கே உள்ள இந்த காமண்டி விட்டு பாட்டுகளும் அப்படி, பாட்டுகளும் அந்த மாதிரி தப்பு ஓசைக்கு எப்படா காதில் ஒரு அடி தான் உழுகணும். எங்கள் ஆத்துக்காரர் சொல்லிடுவார், ஒரு அடி தானே உழுகணும், மறு நிமிஷம் பொட்டலில் தானே நீ போய் நிற்கிற அப்படின்னு என்னை கேட்பார். நான் சொல்லுவேன், அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் இருக்கலாது, நான் மூட நம்பிக்கை உள்ள ஆள் இல்லையா, எனக்கு கலையை பற்றி நல்லா தெரியும், எனக்கு அப்படியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் இருக்கலாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிடுவேன். அதே மாதிரி ஊருக்கு வந்து இந்த திருவிழா வந்து ஒரு பதினாறு நாள் திருவிழா மாதிரி பதினாறு வருஷம் மாதிரி இருக்கும் அந்த பதினாறு நாளும்.
காமக்குத்துனா எங்களுக்கு ஒரு வந்து விழா மாதிரி. சின்ன காலத்தில் ஆறு ஏழு வயசு வரப்பெல்லாம் நாங்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். காமக்குத்து காமக்குத்துன்னு மாதம் மாதம் துவங்கிடுவாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் சின்ன ஆளுங்க, எங்களுக்கு அவ்வளோ விவரம் பிடிப்படாது. பிற்பாடு தலையங்க கொஞ்சம் எடுத்த பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிற்பாடு நாங்கள் ஒரு கூட்டம் ஒன்று போடுவோம். எப்படி பொதுவாக போட்டு எல்லாருமே சேர்ந்து இதை எப்படி நடத்துறது, பெரிய ஆள்களை வச்சு செய்கிறதா நம்மளாக செய்யுங்க. இப்போ இப்போ சில வாலிப அப்படிங்க சொல்லுவாங்க, பெரிய ஆள்களை வச்சு செஞ்சால் தான் இந்த காமகுத்தி நிகழ்ச்சி கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்னு சொல்லி பிற்பாடு தான் எண்பதுக்கு பிற்பாடு எங்களுக்கு தலையங்கத்துக்கு பிற்பாடு மறு தலையங்கம் ஒன்று வந்து அதை விட விசேஷமாக இப்போ கந்தக்கட்டியை பொறுத்தளவில் அதை அழகாக தான் செய்கிறாங்க. குறை சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் காமங்குத்துனோன்னு சாப்பிடக்கூட மாட்டோம். தப்பு சத்தம் கேட்டால் எல்லாமே பொட்டலில் தான் இருப்போம்.
காப்பு கட்டுதலில் தொடங்கப்பட்ட இந்த காமண்டியானது இச்சடங்கின் முக்கிய நிகழ்வான காமன் சரித்திரம் உள்ளூர் இளைஞர்களினால் நிகழ்த்தப்படுகின்றது.
கேளுடா கெடுமதியோனே, மதி கெட்ட உன் நெறிகட்டையாக மலியட்டும், உன் விதி இதோடு முடியட்டும். பரமனை எதிர்த்து இவ்வுலகினில் வெல்ல யாருமே இல்லை. இது உன்னாலே உலகிற்கு தெரியட்டும்.
வானத்தை தான் எடுத்து சதுரமாக மொழிகி சதுரமாக மொழிகி சட்டமாக பிள்ளையாரை பிடித்து.
அங்கே வைத்து பிடித்து அங்கே வைத்து.
ஐயா குமாரவேலே, எம்பெருமான் சிவனார் இமயமலை சாரலிலே தவம் செய்கிறார். இத்தவத்தின் சுவாலை தேவலோகம் முழுவதும் தணலாய் எரிகின்றது. எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஆகையால் தான் உன் சமூகம் அடைந்தேன். என் குறையை தீர்ப்பதற்கே இங்கு உன்னை அழைத்தேன்.
வீரன் என்பவன் தனக்காக இல்லாமல் இவ்வுலக நன்மைக்காக ஏதும் செய்யலாம். அந்த ஈசனின் தவத்தினை கலைக்க மன்மதனே வல்லவன் என்று கூறிவிட்டு வந்தேன்.
குரத்தியவள் முன்பே சொன்னார், உனது உயிரது நெருப்பில் என்று, உனது உயிரது நெருப்பில் என்று. பயணம் இது வேண்டாம் சாமி, வேண்டுகிறேனே நீ இரக்கம் காமீரதி, வேண்டுகிறேனே நீ இரக்கம் காமி. காதலரே என் கடவா, கண்ணி மொழி நீ கேட்கலவா, கண்ணி மொழி நீ கேட்கலவா.
சரித்திர நிகழ்வு என்னும் காமன் புராண நாடகம் பார்ப்போரை சோகத்தில் ஆழ்த்தி அதன் இறுதி நிலைக்கு வந்தடைகின்றது. அங்கிருந்து காமண்டி சடங்கு தொடங்கப்படுகிறது. காப்பு கட்டிய ரதி மதன் இருவரையும் அலங்கரித்து அழைத்து வரப்பட்டு கரும்பு வில் கொடுக்கப்படுகின்றது. ரதிமதன் இருவரும் பொட்டலின் வெளிப்பகுதியில் ஆடி வருகின்றனர். இறுதியில் சிவன் மீது மதன் பாணம் தொடுக்க சிவன் நெற்றிக்கண்ணை திறக்க மதன் எரிந்து போகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் வயது வித்தியாசமின்றி பெண்கள் ஆண்கள் என ஊரே கண்ணீர் சிந்த காம தகனம் பொட்டலில் படர்ந்து எரிகிறது.
சீரு கணக்கு என்ன பெத்த ராசா இன்னைக்கு சீரடித்த ராசாவே, இன்னைக்கு நீங்க மாண்டு மடிங்கீங்க, மாண்டு மடிங்கீங்க. நான் பிறந்த ராசா இன்னைக்கு தனிப்பட்டு நிக்குதம்மா.
தன் கணவன் உயிரை மீட்டுத்தர சிவனை வேண்டி ஊர் மக்களிடம் மடிப்பிச்சை கேட்டு ஊர்வலமாக வந்த ரதி இறுதியாக மன்மதனின் அஸ்தியுடன் ஆற்றங்கரைக்கு செல்லுகின்றனர். ஊர் பெரியவர்களால் ரதியின் தாலி பத்திரமாக கலட்டி எடுக்கப்படுகிறது. இந்த வருடம் ஈஸ்வரனாக காப்பு கட்டியவரிடம் அந்த தாலி ஒப்படைக்கப்பட்டு கவனமாக எடுத்துச் செல்லப்படுகின்றது. மதன் எரிக்கப்பட்ட தினத்திலிருந்து மூன்றாவது நாள் வரை ஊர் மக்கள் மயான அமைதி காக்கின்றனர். சரியாக மூன்றாவது நாள் இரவு நேரத்தில் சிவனால் எரிக்கப்பட்ட மதன் உயிர்ப்பிக்கப்படுகின்றார். மகிழ்ச்சியுடனும் ஆரவாரத்துடனும் பட்டாசு வெடித்து கொண்டாடப்படுகிறது. இந்த நம்பிக்கை அடுத்த ஆண்டு நடத்தப்படும் காமண்டி வரை ஊர் மக்களை வழி நடத்தும் என்பதே இவர்களின் நம்பிக்கை. எதிர்கால இளைஞர்களையும் உள்ளிருக்கப்பட்டு நிறைவடைகிறது கந்தகட்டி காமண்டி.
நாவு தவறாமல் தாயே நீ வரமருள்வாய். ஏன் உரைத்த கவி சீர்நிலை இருந்தாலும், ஏன் உரைத்த கவி சீர்நிலை இருந்தாலும், பாராமல் பாதுகாப்பாய்.